வணக்கம். சமூகப்பற்றாளன் ஞானச்சித்தனின் உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் மற்றும் கவிதை. கவிதை தலைப்பு: பெண்கள் நாட்டின் தூண்கள். அறிவியல் சாதனைக்கு மேரி கியூரி, அரசியல் சாதனைக்கு ஆங் சான் சுகி, ஆன்மீக சாதனைக்கு அன்னை சாரதா தேவி, இலக்கிய சாதனைக்கு ஔவையார், ஈகை சாதனைக்கு அன்னை தெரசா, விளையாட்டு சாதனைக்கு மேரி கோம், விண்வெளி சாதனைக்கு கல்பனா சாவ்லா, வீர தீர சாதனைக்கு வேலு நாச்சியார், கணிதத்துறை சாதனைக்கு சகுந்தலா தேவி, திரைப்பட சாதனைக்கு ஆச்சி மனோரமா. இப்படி பெண்கள் தொடாத துறையுமில்லை, பெண்கள் விடாத துறையுமில்லை, பெண்கள் செய்யாத சாதனைகளே இல்லை. அம்மாவாய், அக்காவாய், அண்ணியாய், தங்கையாய், தாரமாய், மகளாய், அத்தையாய், தோழியாய், காதலியாய், பாட்டியாய், இப்படி மனித வாழ்க்கையில் பெண்களின் பங்கும் அர்ப்பணிப்பும் மகத்தானது. மொத்தத்தில் சமூகத்தின் மேன்மைக்காக உருகி ஒளி தரும் மெழுகு பெண்களே. பெண்களை அடக்கி ஆள நினைக்கும் சமூகமே, ஆண் வர்க்கமே, பெண்கள் இல்லாத உலகம் எப்படி இருக்கும் என்றால், பெண்கள் இல்லாத உலகம் வாசமில்லாத மலரை போன்றது, வாலில்லாத பட்டம் போன்றது, கரையில்லா காட்டாறு போன்றது, சர்க்கரையில்லா காப்பி போன்றது, வேரில்லா மரம் போன்றது, வண்ணமில்லா ஓவியம் போன்றது, துடுப்பில்லா படகு போன்றது, துடிப்பில்லா இதயம் போன்றது, மொத்தத்தில் உயிரில்லா உடல் போன்றது. பெண்கள் நாட்டின் கண்கள் மட்டுமல்ல, பெண்கள் நாட்டின் கண்கள் மட்டுமல்ல, பெண்கள் ஆண்களின் வாழ்வை கோபுரமாய் உயர்த்தி காட்டும் தூண்கள். ஆம், பெண்கள் நாட்டின் தூண்கள். நன்றி, வணக்கம்.